அனைவருக்கும் வணக்கம். விவசாயிகளுக்கு அதிக லாபம் தரக்கூடிய மர வகைகளில் சவுக்கு மரமும் ஒன்றுன்னு சொல்லலாம். இந்த சவுக்கு மரத்தை நம்ம மூணே வருஷத்தில் அறுவடை செய்யலாம். நம்ம நடவு செஞ்சு அந்த மண்ணோட தன்மையை பொறுத்தும் பராமரிப்பு முறையை பொறுத்தும் நம்ம வந்து அதிகமான மகசூல் எடுக்க முடியும். இந்த பராமரிப்பு முறையில் ஒன்று தான் நீர் மேலாண்மை. நம்ம தண்ணி எப்படி விடலாம் அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த தோட்டம் பார்த்திங்கன்னா நடவு செஞ்சு ஒரு வருஷம் ஒரு மூணு நாலு மாதம் ஆகுது. ஓரளவுக்கு நல்லா வளர்ந்துருக்குது. நம்ம பராமரிப்பு நல்லா பண்ணணும் அப்படின்னா நம்மளும் இது மாதிரி கொண்டுட்டு வர முடியும். நம்ம என்னென்ன பராமரிப்பு செய்கிறோம் அப்படிங்கிறத பற்றி முன்னாடி வீடியோ போட்டிருக்கிறோம். பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, பாருங்கள். நம்ம எந்த அளவுக்கு பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு அதிக மகசூல் கிடைக்கும். அதில் அந்த மாதிரி பராமரிப்பு முறையில் ஒன்று தான் நீர் மேலாண்மை. அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். டிராக்டர் மூலமாக குழி ஓட்டி அந்த குழிக்குள்ளே வேப்ப புண்ணாக்கு, சூப்பர், இயற்கை எரு இது மாதிரி எல்லாமே போட்டு அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து சவுக்கு மரக்கன்றுகளை நடவு செஞ்சுருக்கிறோம். சவுக்கு மரங்களுக்கு வந்து நம்ம தண்ணி கொடுக்கணும். அது வந்து செடிகளோட இழப்பை வந்து கட்டுப்படுத்தும். சவுக்கு மரங்களுக்கு வந்து நம்ம வாய்க்கால் மூலமாக தண்ணி கட்டுறதை விட சொட்டு நீர் பாசனம் ரொம்ப ரொம்ப சிறந்தது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சொட்டு நீர் பாசனம் மூலமாக நமக்கு வந்து தண்ணியும் மிச்சமாகும், அதே சமயத்தில் களைகளும் கட்டுப்பாட்டில் இருக்கும். அதனால் சவுக்கு மரங்களை பொறுத்த வரைக்கும் சொட்டு நீர் பாசனம் வந்து ஒரு சிறந்த தேர்வாக இருக்கும். முதல்ல சொட்டு நீர் எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம செடி நடவு செஞ்சுட்டு கரெக்டாக அந்த குழிக்குள்ளே செடிக்கிட்ட தண்ணி ஊற்றுற மாதிரி அந்த ஓசெல்லாம் நல்லா எடுத்து போட்டு விட்டுறணும். தண்ணி வந்து நம்ம நடவு செஞ்சோம் அப்படின்னா அன்னைக்கே தண்ணி விட்றது ரொம்ப ரொம்ப அவசியம். நமக்கு காலையில் செடி நடவு செய்கிறோம் அப்படின்னா அன்னைக்கு பொழுதாடத்துக்குள்ளே நம்ம தண்ணி விட்டுறணும். அப்படி இல்லாமல் ஒரு நாள் கழித்து விட்டோம் அப்படின்னா மண் வந்து சுட்டுப்பிடும். அதனால் செடியோட வளர்ச்சி பாதிக்கப்படும். நம்ம என்றைக்கு நடவு செய்கிறோமோ அன்னைக்கே கண்டிப்பாக தண்ணி பாய்ச்சிடணும்.
நடவு செஞ்சால் அடுத்த நாளும் உயிர் தண்ணி கொடுக்கணும். அப்போ தான் செடி வந்து நல்லா நமக்கு வளரும். உயிர் தண்ணி கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் ஒரு மூணு டு அஞ்சு நாளைக்குள்ளே, அதாவது நம்ம மண்ணோட தன்மை எப்படி இருக்குதோ, நல்லா ஈரம் தாங்கி வளரும் அப்படின்னா ஒரு நாலு நாளைக்கு ஒருக்கா தண்ணி கொடுக்கலாம். இல்லை சீக்கிரமாக தண்ணி குடிச்சிடும் அப்படின்னா ஒரு மூணு நாளைக்கு ஒருக்கா தண்ணி கொடுக்கலாம். நம்ம மண்ணோட தன்மை எந்த மாதிரி இருக்குதோ அதை பொறுத்து மொதல் ரெண்டு மாதத்துக்கு மூணு டு அஞ்சு நாளைக்கு உள்ளே நம்ம தண்ணி விட்டுறணும். ரெண்டு மாதத்துலேருந்து ஒரு நாலு மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா வாரம் ஒரு தண்ணி விடலாம். ஒரு நாலு மாதத்துலேருந்து ஒரு அஞ்சு ஆறு மாதம் வரைக்கும் பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி விடலாம். அதுக்கு மேலே எல்லாம் நம்ம மாதம் ஒரு தண்ணி விட்டாலே போதும். நம்ம தண்ணி எவ்வளோக்கு எவ்வளோ தண்ணி விட்றோமோ அந்த அளவுக்கு நமக்கு வந்து அதிகமான மகசூல் கிடைக்கும்.
நாம் எவ்வளோ தண்ணி விட்றோமோ அந்த அளவுக்கு செடியோட வளர்ச்சியும் நமக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் தண்ணி தேங்கி நின்றுட்டுருக்கிற மாதிரி நம்ம தண்ணி விட்டோம்னாலோ இல்லை மழை பெஞ்சு தண்ணி நின்னாவோ நமக்கு செடி வந்து இறந்துடும். அதனால் தண்ணி தேங்கி நிற்காம பார்த்துக்கணும். அதிகமாக மழை பெஞ்சு தண்ணி தேங்கி நின்னாலும் நமக்கு வந்து செடி செத்து போயிடும். ஒரு ஒரு வருஷம் இல்லை ஒன்றரை வருஷம் ஆகிற வரைக்கும் தண்ணி வந்து தேங்கி நிற்காம பார்த்துக்கணும். நல்லா மரம் ஆயிடுச்சு, ஒரு ரெண்டு வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா தண்ணி தேங்கி நின்னா கூட நமக்கு எந்த பிரச்சனையுமே வராது. இப்போ வேப்ப மரம், தேக்கு மரம் இதெல்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி தேங்கி நின்னா மரம் வந்து செத்து போயிடும். ஆனால் சவுக்கு மரத்தை பொறுத்த வரைக்கும் நல்லா வளர்ந்ததுக்கப்புறம் தண்ணி தேங்கி நின்னாலும் எதுவுமே ஆகாது. நமக்கு அதனுடைய ஈல்டு வந்து அதிகமாக கிடைக்கும், வெயிட் அதிகமாக கிடைக்கும். நல்லா இந்த சைஸெல்லாம் ஆனதுக்கப்புறம் தண்ணி நின்னா கூட எதுவும் ஆகாது. நமக்கு வெட்டுற சமயத்தில் வெயிட் அதிகமாக கிடைக்கும். ஆனால் சின்ன செடியாக இருக்கும்போது நமக்கு வந்து தண்ணி தேங்கி நிற்கக்கூடாது.
நம்ம சொட்டு நீர் போட்டிருக்கோம், அதனால் தண்ணி எடுத்து விட்டோம்னா அது பாட்டுக்கு பாஞ்சிட்ருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீட்டில் உட்காந்துட்ருக்கக்கூடாது. தோட்டத்தில் போய் செக் பண்ணி பார்க்கணும். எல்லா செடிக்கும் நமக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டுருக்கா, இல்லை ஒன்று ரெண்டு செடி தண்ணி ஊற்றாம இருக்குதா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கணும். சப்போஸ் ஒரு செடிக்கு தண்ணி வரல, ஓஸில் ஏதாவது அடைச்சிக்கிடுச்சு அப்படின்னா ஒரு சின்ன தடியை வச்சு ஒரு ரெண்டு தட்டு தட்டி விட்டோம் அப்படின்னா அதுலேருந்து தண்ணி வந்துடும்.
அதனால் நம்ம வந்து எல்லா செடியும் தண்ணி பாயுதா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி தண்ணி பாயும்போது எல்லா நம்ம நடவு செஞ்ச எல்லா செடியுமே நல்லா இருக்குதா அப்படிங்கிறதையும் நம்ம செக் பண்ணிக்கணும். ஏதா ஒரு குழியில் செடி வந்து ஒரு வேளை தண்ணி இல்லாமையோ இல்லை வெயில் காரணமாகவோ ஏதோ ஒரு காரணத்தால் செத்து போயிருக்கலாம். அந்த இடத்துல நம்ம வந்து புதுசாக ஒரு செடியை கொண்டுட்டு போய் நட்டு வைக்கணும். அப்படி நட்டு வச்சோம்னா தான் நமக்கு வந்து எல்லா நம்ம நடவு செஞ்ச எல்லா இடத்துலையுமே மரம் நல்லா வளரும். அப்போ தான் நமக்கு வந்து ஈல்டு அதிகமாக கிடைக்கும். ஒரு நூறு செடிக்கு ஒரு செடி ரெண்டு செடி பொல போகிறது சாதாரண விஷயந்தான். அந்த இடத்துல நம்ம வந்து புதுசாக ஒரு செடியை நட்டு பராமரிக்கணும். இந்த மாதிரி செஞ்சோம் அப்படின்னா நமக்கு வந்து நம்ம நடவு செஞ்ச எல்லா செடியுமே வளர்ந்து நல்லா மரமாகும். அப்போ தான் நமக்கு வந்து நல்ல பலன் கொடுக்கும். நம்ம ஏதோ செடி வச்சுட்டோம் அது வளர்ந்து மரமாயிடும் அப்படின்னு நினைக்காம ஒவ்வொரு தடவை தண்ணி பாய்ச்சும் போதும் எல்லா செடிக்கும் தண்ணி பாயுதாங்கிறதையும் பார்த்துக்கணும். அதே மாதிரி எல்லா குழியிலையும் நம்ம வச்ச செடி இருக்குதா அப்படிங்கிறதையும் பார்த்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா அதுக்கு தண்ணி போகிற மாதிரி மாற்று வழி பண்ணணும். அதே மாதிரி செடி இல்லாத இடத்துல புது செடியை நடவு செய்யணும். நம்ம சவுக்கு மரக்கன்று நடவு செஞ்சு ஒரு மொதல் ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்குள்ளே ஏதாவது செடி இறந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல நம்ம புது செடியை நட்டு பராமரிக்கணும். இந்த மாதிரி செஞ்சோன்னா நமக்கு வந்து லாபம் அதிகமாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ரிலேஷன்ஸ், தெரிஞ்சவங்க இந்த மாதிரி அனுப்புனீங்க அப்படின்னா அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.